ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியாக பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னருக்கெலாம் செட் ஆகுற மாதிரி ஒரு பாசிப்பயிறு வச்சு தோசை தான் பார்க்க போகிறோம். ஹெல்த்தியான தோசை ஈஸியாகவும் செஞ்சிடலாம் வாங்க. இட்லி அரிசி எதுக்காக 200 கிராம் எடுத்திருக்கேன். பாசிப்பயிறு வந்து 1/4 கிலோ எடுத்திருக்கேன். 50 கிராம் கிட்ட அவல் எடுத்திருக்கேன். அவ்வளோதான். முதல்ல பாசிப்பயிரையும் இட்லி அரிசியும் சேர்த்து ஒன்றா ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சுக்கணும். அவல் வந்து அரைக்கும் போது தான் போடணும், இப்போ எதுவும் செய்ய வேண்டாம். நல்லா பாசிப்பருப்பும் இட்லி அரிசியும் எடுத்துக்கிட்டாச்சு இல்லையா, அது ரெண்டுத்தையும் தண்ணி ஊற்றி நல்லா 2 மணிலேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சிடணும். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த தோசை, பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஊறினதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். பாசிப்பருப்பு இட்லி அரிசியும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சிக்க வேண்டியதான். இது கூட மிக்ஸி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சியும் 2-3 பச்சை மிளகாயும் சேர்த்து அரைச்சிக்க வேண்டியதுதான். நல்லா அரைச்சிட்டு ஸ்மூத் பேஸ்ட் ஆனதுக்கப்புறம் கூடவே அவல் வச்சுருந்தோம் இல்லையா, அதுலேயும் தண்ணி போட்டு அலசிட்டு இந்த பருப்போடையும் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். மாவு புளிக்கணும்லாம் அவசியம் இல்லை, உடனே சுட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். தோசை அப்படியே எழும்பி எழும்பி வரும், நல்லாயிருக்கும். அவல் போடுறதால நல்லா சூப்பராக இருக்கும். உப்பு மட்டும் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே வச்சா போதும். நம்ம சட்னி அரைப்போம் இல்லையா, அந்த நேரத்தில் இதை அப்படியே மூடி வச்சுருங்க போதும். அதுக்குள்ளே சட்னி அரைச்சிட்டோம்னா இது கொஞ்சம் செட்டில் ஆகிடும், எல்லாம் மிக்ஸ் ஆகிடும். தோசை சூப்பராக இருக்கும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நைட்டு டின்னருக்கும் ஈஸியாக செஞ்சிடலாம், நம்ம ஹெல்த்தியாகவும் செஞ்சிடலாம். இட்லி மாவுலாம் தீர்ந்து போச்சுன்னா இந்த மாதிரி அரைச்சி உடனே செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு நல்லா கலந்துட்டு பாருங்கள், மாவு எந்த அளவுக்கு வருது. தோசை மெல்லிசாக நம்மளால் எவ்வளோ மெல்லிசாக ஊற்ற வேணுமோ அந்த அளவுக்கு மெல்லிசாக ஊற்றிக்கலாம். தடிமாக வேணும் சாப்பிடணுங்க, தடிமாகவும் வரும். இது பாருங்கள், கல்லை விட்டு அப்படியே எழும்பி அது தானாகவே வந்துடுது. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரி நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாங்கள் இன்றைக்கி இந்த பாசிப்பருப்பு தோசையோட தக்காளி பூண்டு சட்னி வச்சுருந்தோம். தேங்காய் சட்னி எல்லாமே நல்லாயிருக்கும். பூண்டு சட்னி பசங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றதாக அதுக்காக அது பண்ணியிருந்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.